இந்த தியானத்தை தூங்க தயாராகும்போது செய்யுங்க. படுக்கையில் படுக்கும்போது இதை முயற்சித்து பாருங்கள். இதை முடிச்சுட்டு வேறு எந்த செயலும் செய்ய வேண்டாம். அப்படியே கண்மூடி தூங்கறதுக்கான தயாராகிருங்க. ஸோ நீங்கள் தூங்க தயாராகி எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த தியானத்தை மேற்கொள்வது நல்லது. தியானத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் படுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் கைகளை உங்கள் இதயத்தின் பக்கம் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணுங்க. எந்த பாரத்தையும் நீங்கள் சுமக்க வேண்டியதில்லை. பூமி உங்களை சுமந்துக்கிட்டு இருக்கு. பூமி தாய் உங்கள் துக்கத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கா. அதனால் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த குரலை மட்டும் கேளுங்க. வேற எதை குறித்தும் யோசிக்க வேண்டாம். இந்த கணம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நீங்கள் தியானம் செய்கிறீங்க. இதை முடிச்சுட்டு தூங்க போகிறீங்க. அவ்வளவுதான். இந்த குரலை மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. உடம்புல எங்கெங்கெல்லாம் இறுக்கம் இருக்கோ கவனிங்க. கவனிக்க கவனிக்க அந்த இடம் ரிலாக்ஸ் ஆகும். பாதத்திலிருந்து தலை வரைக்கும் பாருங்க. எங்கெங்கெல்லாம் இறுக்கம் இருக்கோ அங்கெல்லாம் ரிலாக்ஸ் ஆகட்டும். மனம் அலைப்பாயுதுன்னா அதுவும் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்கள் உடல் பூமியை தொட்டு கொண்டிருப்பதை உணருங்க. இந்த நேரம் நீங்கள் உங்கள் உடலை சுமந்துக்கிட்டு இருக்கல, பூமி சுமந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் எடை முழுவதையும் பூமி ஏற்றுக்கொண்டு விட்டது. அதனால் ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்கள் கைகள் இரண்டையும் உங்கள் நெஞ்சு அருகே வைத்து கொள்ளுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படியே. Relax, relax. உங்கள் உடலில் இருந்து வேர்கள் பூமிக்குள்ளே செல்வதா கற்பனை செய்யுங்க. இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் இருப்பது போல வேர்கள் உடலின் பல பகுதிகளிலிருந்தும், இதயத்திலிருந்து, முதுகுக்கு கீழே, கால்களில், தலையின் பின்புறம், எல்லா இடத்துலையுமே, எல்லா இடத்துலிருந்தும் வேர்கள் முளைத்து பூமிக்குள்ளே ஊடுருவி இருக்கிறதா கற்பனை செய்யுங்க. அந்த வேர்கள் மூலமாக நீங்கள் எதுவுமே எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அந்த வேர்கள் மூலமாக உங்கள் துக்கம், உங்கள் சுமையெல்லாம் பூமி தாய் கிரகித்து கொள்கிறாள்னு உணருங்க. நீங்கள் அந்த வேர்களை உணர்ந்தாலே போதும். நாளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே அந்த கற்பனை செய்யுங்க. ரிலாக்ஸ். வேர்கள் வெகு தூரம் போயிருக்கு பூமிக்குள்ள. நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன மாதிரி கற்பனை செஞ்சுருக்கீங்களோ அதோட விட்டுக்கோங்க. அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்க தேவை கிடையாது. நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. அந்த வேர்கள் இருக்குது உங்கள் உடலில். நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த வேர்கள் மூலமாக பூமி தாய் எல்லா ஹுச்சா எனர்ஜியும் எடுத்துக்குவா. எல்லா அடர்த்தியான இடத்தையும் எனர்ஜியும் எடுத்துக்குவா. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். Relax, relax. உங்கள் உடலை கூட நீங்கள் சுமக்க தேவையில்லை. தரையில் படுத்திருக்கீங்க, பூமி உங்களை சுமந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதுவும் சுமக்க தேவையில்லை. அதனால் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருங்க, போதும். எதுவும் யோசிக்க வேண்டாம். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ரிலாக்ஸ்.
நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கும். நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம். ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். Just relax. பூமியெல்லாம் நமக்கு தேவையானதெல்லாம் அவள் பார்த்துக்குவா. நம்மளுக்கு என்ன தேவைன்னு தெரியும். நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவை கிடையாது. நீங்களாக எதையும் கிரகித்து கொள்ள வேண்டியதில்லை. எதையும் பூமிக்குள்ளே செலுத்த வேண்டியது கிடையாது. நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க போதும். எல்லாம் தன்னை இயல்பில் நடக்கும். ரிலாக்ஸாக இருங்க. தூக்கம் வந்துச்சுன்னா அப்படியே தூங்கிருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் செய்ய தேவை கிடையாது. அப்படியே தூங்க தான் போகிறீங்க. அதனால் தூங்குங்க. நீங்கள் தூங்கிட்டீங்கனாலும் இந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். வேர்கள் மூலமாக பூமி தாய் தனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டே இருப்பாள். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ரிலாக்ஸ், தூங்குங்க. தூங்குறதுக்கு நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். தூக்கம் தானாக வரும். ரிலாக்ஸ் பண்ணுங்க. அப்படியே தூங்கிருங்க. எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அப்படியே தூங்குங்க. Relax, relax. நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. எல்லாத்தையும் பூமி தாய் பார்த்துக்குவா. ரிலாக்ஸாக இருங்க போதும். தூங்குங்க. அப்படியே தூங்கிருங்க.
ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறமும் பூமி தாய் உங்களை கவனிச்சுக்குவா. நல்லா ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணால் போதும், எல்லாம் தானாக நடக்கும். எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. Relax, relax, relax.